பண்டிட் அசோக்பாரதியின் engal namathu kangal.
எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப எவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு.
engal namathu kangal, engal namathu kangal.
பூமியை தோண்டினால் புதையல்,
பூமியை தோண்டினால் புதையல், எங்களை தேடினால் விடியல்,
எங்களை தேடினால் விடியல். உலகை ரசித்திடும் உங்களின் கண்கள்,
engal namathu kangal. உயர்வின் இருப்பிடம் ஒன்பது எங்கள்,
engal namathu kangal. அலையும் மனதிலும் ஆறுதல் கூறும்,
நோய்களும் தீரும்.
உழைத்தால் உயர்வோம் உண்மை உண்மை.
இன்னும் நன்மை.
பண்டிட் அசோக்பாரதியின் engal namathu kangal.
வணக்கம் மக்களே, welcome to Ramya Cinemas YouTube channel. அடுத்ததாக 8, 17, 26 இந்த எண்களில் பிறந்தவங்களுக்கு 2026 எப்படி இருக்கும் சார்?
எப்பொழுதுமே 8, 17, 26 பிறந்தவர்கள் இயற்கையாகவே அவர்கள் இருக்கிற இடம் செழிப்பார். தலைமை பதவிக்கு போகிறோம். மற்ற எண்களையெல்லாம் உட்கார வச்சுட்டு நீதிமான் கர்ம பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு 8ஆம் நம்பர். நம்முடைய கர்மா என்னவோ அது இந்த ஜென்மத்திலையும் தண்டனைகளை கொடுத்து நம்மளை நேர்வழிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிரகம் சனீஸ்வரன். அதில் 8, 17ங்கிறது ரொம்ப முக்கியமான எண். 26 நம்ம கொஞ்சம் கவனிக்கணும். 13, 26, 29 டேஞ்சரஸ் நம்பர்ஸ்னு சொல்லியிருக்கிறோம். 8, 17, 26 மாதிரி 13, 26, 29 இந்த மூணு எண்கள் ஆபத்தான எண். அப்போ 26 ஒரு டேஞ்சரஸ் நம்பர். நிறைய உதாரணங்களில் நம்ம பூர்வப்பட்டிருக்கிறோம். அதுக்கும் நல்ல பெயர் வச்சிட்டோம்னா அது அடங்கிடும். அப்போ இந்த எண்ணில் பிறந்தவர்களுக்கு 1ஆம் எண்ணின் ஆதிக்கம் இருக்கிறதுனால இந்த ஆண்டு மற்ற தேதிகளை விட மகத்தான வெற்றியை கொடுக்கும். ஜாதக ரீதியாக சூரியனுக்கு சனி பகை அப்படிதான் ஜோதிடத்தில் இருக்குது. ஆனால் எண்கணித ரீதியாக எங்கே வேணாலும் நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க. 8, 17, 27 பிறந்தவர்களுக்கு அவங்களுடைய வாரிசு 1ஆம் தேதி பிறக்கும்.
ஓ!
1, 10, 19, 28 பிறந்தவங்களுக்கு வாரிசு 8ல் பிறக்கும். இது யார் வேணாலும் எழுதி. 3ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு 6ஆம் நம்பரில் பிறக்கும். இப்படிலாம் நிறையா நம்ம ப்ரூவ் பண்ணியிருக்கிறோம். நம்ம லைவ்லேயே ப்ரூவ் பண்ணிருக்கிறோம்.
ம். ம்.
இப்போ 8ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு நிறைய பிளான், அந்த அரசியல்வாதிகளுக்கு யோகம், நல்ல ஜாக்பாட், பெரும்பொருள் சம்பாதிக்கக்கூடிய யோகம், அதிர்ஷ்டம் எல்லாம் இந்த 8ஆம் நம்பர்காரர்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பாக கிடைக்கும். பல விஷயங்கள் உங்களுக்கு நன்மைகள் வந்து சேரும். அரசு துறைகளில் இருப்பவர்களுக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்கும். நிறைய வெற்றிகள் கிடைக்கும். தேடி தேடி வரும், செல்வம் சேரும். அந்த மாதிரி நம்பர் இந்த 8ஆம் நம்பர். கல்வித்துறையில் இருக்க மாணவர்கள் நல்லா கவனிச்சுக்கணும். இவர்களுக்கு டெக்னாலஜி ரொம்ப முக்கியம். அதில் எந்த துறைகளை வேணாலும் தேர்ந்தெடுக்கலாம். இயந்திரங்கள், இயந்திர உற்பத்திகள், சாஃப்ட்வேர், கம்ப்யூட்டர்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு. இப்போ 7ஆம் நம்பருக்கு நம்ம எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸில் சொன்னோம். 8ஆம் நம்பருக்கு இந்த மாதிரி துறைகளில் நிறைய வெற்றி பெறுவீர்கள். ஆனால் அதில் போயிட்டே இருப்பீங்க. கடல் கடந்துலாம் போய் பெரிய வாழ்க்கையை வாழ்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை இந்த 8, 17, 26 வந்து கண்டிப்பாக கொடுக்கும். 26 சோதனை இருந்தாலும் அது பெயர் வச்சு நம்ம சரி பண்ணிக்கலாம். மாணவ செல்வங்களுக்கு சிறப்பான பலன். தொழிலதிபர்கள் இவங்க ஒரு ஊரில் ஒரு கோடீஸ்வரர் இருக்கார் அப்படின்னு சொன்னால் அது 8ஆம் நம்பருக்காரங்களாக இருப்பாங்க. அது எந்த துறையிலும் சரி, ஒரு மீன் பிடிக்கிற தொழில் கேப்டன் யாருன்னா 8, ஒரு டெக்ஸ்டைலில் கேப்டன் யாருன்னா 8, ஒரு பவர்லூமில் கேப்டன் யாருன்னா 8, ஒரு சாதாரண வியாபாரிகள், அந்த வியாபாரிகளுக்கு சங்கத்தலைவர் யாருன்னா 8. இப்படி 8ஆம் நம்பர் வந்து தலைமையை பார்க்கக்கூடிய ஒரு அருமையான நம்பர் 8. எங்கிருந்தாலும் வெற்றியின் நாயகன் 8. ஆனால் 8க்கு வந்து ஒரு பெரிய வெற்றி. அது 17 ஒரு லக்கி நம்பர், எல்லா இடங்களிலும் ஜெயிக்கக்கூடிய நம்பர். இந்த வருடம் அரசியல் துறையில் வெற்றி, மாணவ செல்வங்கள் வெற்றி, தொழில் அதிபர்களுக்கு வெற்றி, தொழில் செய்பவர்களுக்கு வெற்றி, வேலை செய்பவர்களுக்கு வெற்றி, பெண்களுக்கு வந்து நல்ல யோகமும் அதிர்ஷ்டம் இருந்தாலும் கூட ஆண்கள் வண்டி வாகனங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். விபத்துக்களுக்கு உண்டான ஒரு காலம். 8ஆம் தேதி பிரயாணத்தை முடிஞ்ச அளவு தவிர்க்கணும். அப்படி பிரயாணம் போக வேண்டி இருந்தால் காலையில் விநாயகரையோ ஆஞ்சநேயரையோ வழிபாடு செஞ்சுட்டு போனால் அது சிறப்பான ஒரு நிலை கொடுக்கும். குழந்தை இல்லாமல் இருப்பவர்களுக்கு குழந்தை பெறக்கூடிய ஒரு கால அளவு அமைஞ்சிருக்குது. குழந்தைகளுடைய வளம் நல்லா சிறப்பாக அமைஞ்சக்கூடிய ஒரு நிலை இருக்குது. இப்படி 8இல் பிறந்த அத்தனை பேருக்கும் நன்மையான ஆண்டாக இருக்குது. இவர்கள் வழிபடக்கூடிய 8னுடைய ஆதிக்க நாயகன் திருநள்ளாறக்கூடிய சனீஸ்வரன். 1. 8ஆம் நம்பருக்கு கூப்பிட்டோன்னே வந்து அவருக்கு குரல் கொடுக்கக்கூடியவர் இந்த சனீஸ்வரன் தான் திருநள்ளாறில் இருக்கார். அது முதல் தெய்வமாக இருக்குது. ரெண்டாவது, இந்த எட்டினுடைய ஆதிக்கத்திற்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுப்பவர் திருப்பதி வெங்கடாஜலம். எப்படின்னா, சனீஸ்வரன் கண்களை கட்டி கொண்டிருப்பார். திருப்பதியிலும் கண்கள் கட்டப்பட்டிருக்கும். எல்லா பகவானும் இப்படி ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. திருப்பதியில் மட்டும் தராசு பிடிச்ச மாதிரி இருக்குது. துலாம் ராசியில் சனி வச்சு, அதனால் இப்படி வச்சுருப்பார். பாதங்களில் ரொம்ப விசேஷமாக மகாலட்சுமி இருக்கிறாங்க. அப்போ கண்ணை கட்டியிருக்காங்க, தராசு பிடிச்சிருக்காரு, கையில் கத்தி சுதர்சனம், இதெல்லாம் இருக்கிறதுனால திருப்பதி வெங்கடாஜலபதி ஒரு அற்புதமான ஆலயம். அதே மாதிரி மதுரையில் இருக்கக்கூடிய முக்குருணி விநாயகர் 8ஆம் நம்பருக்கு உடனடியாக விமோச்சனம் கொடுக்கும். 8ஆம் நம்பரை தழுவிக்கொள்வார் முக்குருணி விநாயகர். மீனாட்சி கோயிலில் பிரம்மாண்டமான ஒரு விநாயகர் இருக்கார். எல்லாம் வெள்ளைக்காரெல்லாம் போய் எல்லாம் அதை உடச்சி கொண்டு வந்து வைகை ஆற்றுல தூக்கி போட்டாங்க. அடுத்த நாள் கிழமை மறுபடியும் இங்கே வந்து உட்காந்துட்டான்
விநாயகர்.
முக்குருணி விநாயகர். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பார்த்தா ஒரு பெரிய கொலக்கட்டை செஞ்சிருவான். ஒரு லாரி மாதிரி, ஒரு லாரி எவ்வளோ பெருசு இருக்கோ அந்த மாதிரி வெட்டி வெட்டி கொடுப்பாங்க. மம்முட்டியில் வெட்டுற மாதிரி வெட்டி எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. அவ்வளோ பூரணம் தயாரித்து அவ்வளோ பெண்ணு அவ்வளோ பெரிய இது செய்வாங்க. அப்படி ஒரு விசேஷமான ஒரு ஆலயம் முக்குருணி விநாயகர். இது 8ஆம் நம்பருக்கு உடனடியாக பேசக்கூடிய விநாயகர்.
விவசாயிகளுக்கு சார்?
விவசாயிகள் தான் 8ஆம் நம்பர் விவசாயினுடைய பவர்ஃபுல்லானவங்க. ரொம்ப நேர்த்தியாக விவசாயத்தில் வெற்றி அடைவாங்க. பயிர் நிறைய விளையும். அவங்க வைக்கிறது பூரா சிறப்பாக இருக்கும். வித்துக்கள் நல்லாயிருக்கும். சிறப்பான பலன்களை சனி பகவான் விளைச்சலில் வந்து நிறைய கொடுப்பார். இப்போ நம்ம வந்து ஒரு கொஞ்சம் ஒரு இடத்த எடுத்துக்கிட்டோம். 1ஆம் தேதி ஒரு செடி நட்டு வைக்கிறேன். 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 5, 8, 9 நாள் நட்டுட்டேன். 100 மில்லினா 100 மில்லி தண்ணி தான் அளவாக ஊற்றி, உரம் போகிற உடம்பெல்லாம் போடல, அது பாட்டுக்கு வளருது. நல்லா பெருசாகிடுச்சு. இப்போ காய் காய்க்கணுமில்ல, 1ஆம் நம்பரில் நல்லா குபு குபுன்னு வந்துருச்சு. காயெல்லாம் அற்புதமாக இருக்குது. 2 மிக 1 எப்படின்னா அது அப்படி இருக்கும். நல்லா நீரை உறிஞ்சி காய் வந்து நல்லா அருமையாக. அதனால் 2ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு தலையில் எப்பவுமே நீர் கோர்த்து நீரை உறிஞ்சக்கூடிய தன்மை 2க்குனால, 2னா சந்திரன், சந்திரன்னா நீர். அதனால் நீரை உறிஞ்சி இலை பெருசாக இருக்கும், காய் பெருசாக இருக்கும், கத்திரிக்காய் தேங்காய் மாதிரி வளரும். அப்போ நீரை ஒரு நாள் கண்ணில் ஆப்ரேஷன் பண்ணக்கூடாது. 2ஆம் தேதி 2, 11, 20, 29ஆம் தேதி கண்ணில் அறுவை சிகிச்சை பண்ணக்கூடாது. ஒன்றா அந்த கண்ணு கெட்டு போயிடும்.
அதனால் நீரை உறிஞ்சக்கூடிய தன்மை அந்த 2ஆம் நம்பருக்கு
நீங்க சொன்னது கரெக்ட் சார். எனக்கே வந்து நான் 2ஆம் தேதியில தான் பிறந்திருக்கேன். எனக்கே ரொம்ப தலைவலி இருக்கும், சைனஸ் ப்ராப்ளம் இருக்கு சார்.
இருக்கும். ஏன்னா எப்போ பார்த்தாலும் நீர் சுரந்துக்கிட்டே இருக்கும்.
சுரந்துக்கிட்டே இருக்கும். Correct sir.
ஆனால் நம்ம தலைப்பகுதி பூரா நீர் சுமந்துட்டு அது 2க்கு உண்டான. அப்போ 2ஆம் தேதி வந்து நம்ம காய் நல்லா. அப்போ 2ஆம் தேதி விவசாயம் பண்ணால் செழிப்பாக இருக்குன்னு அர்த்தம்.
செழிப்பா இருக்கும். ஓகே.
3 குரு, அவர் ஓரளவுக்கு வளர்ந்து நிற்பார், அவருக்கு உண்டான பலன்களை கொடுத்துருவார்.
ம். ம்.
4 ஓரளவுக்கு செடி பெருசாக வளரும்.
ம்.
பெருசாக வளர்ந்தா கூட ஏதோ ஓரளவுக்கு வந்திருக்கும், காயும் இருக்கும். 5 பார்த்தா கிடு கிடு கிடுன்னு வந்திருக்கும், நல்லா பெருசாக இலையெல்லாம் நல்லா பசுமையாக இருக்கும், காய் இருக்காது.
ம். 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 அட!
அப்போ 5இல் திருமணம் செய்தால் வாரிசுகள் இல்லை. இதான் நம்ம கண்டுபிடிச்ச உண்மை.
பெரிய சூக்ஷ்மம்.
அதுக்கப்புறம் 46ன்னு கட்டி தொங்க விடுவேன், 33 கட்டி தொங்க விடுவேன், 37ன்னு கட்டி தொங்க விடுவேன், 41 கட்டி தொங்க விடுவேன்.
ஆ. ஆ.
கிடுகிடுன்னு காய் வர ஆரம்பிச்சு.
ம்.
அப்போ பார்த்தா காய் நிறையா 303 காய் காய், 308 காய், 33 வட்டம் 303, 46 வட்டம் 307, அப்படி காய் காய்ச்சது.
ஆ. ஆ.
கிடுகிடுன்னு வளருது புடலங்காய் வந்து. நான் சொல்கிறது புடலங்காய், கத்திரிக்காயில் அந்த எண்ணிக்கையில் ஒன்று வர மாதிரி காய்.
ஓகே. ஆ.
இப்போ ஆதிக்கம் நிறைந்த இந்த 5, 6ஆம் நம்பர் நல்லா காயெல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும், வலிமையாக இருக்கும், ரொம்ப நளினமாக இருக்கும், பார்க்குறதுக்கே கவர்ச்சியாக இருக்கும்.
ம்.
6 7 ஓரளவுக்கு காய் நல்லாயிருக்கும்.
ம். ம்.
ஆனால் நிறைய சொத்த காய் வரும், பாம்பு மாதிரி.
ம். ஆ.
8 சனீஸ்வரன், எல்லா காயும் இவ்வளோ வயசு நிற்கும், இவ்வளோ வயசு எல்லாம் இப்படி இருப்பாங்க.
ம்.
அவர் மட்டும் இப்படி நிற்பார், வளராது, இப்படியே நிற்கும்.
ஆ. வளராது. ஆ. ம்.
போய் 41 கட்டி தொங்க விட்டான், கிடுக்கிட்டுன்னு வந்து நிறைய காய் கொடுத்துருவார்.
ஆ. ஆ. ம்.
9 செவ்வாய் பூமி அல்லவா, நல்லா தளதளன்னு வளர்ந்து நல்லா காய் கொடுத்து, அப்போ 1ல் காய் இருக்குது, 2 2ம் 9 அபரிமிதமான வளர்ச்சி.
ஆ. ம்.
5 இயற்கையாக நல்லாவே இருக்குது, ஆனால் காய் இருக்காது. அதுக்கு நம்ம நம்பர் கட்டி தொங்க விடுவோம். 5ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருக்கு நம்பர் கட்டி தொங்க விட்டால் அதுக்கு மேலே வந்துடுது. அப்போ இயற்கையான மண்ணே நம்மளுக்கு நல்லா நம்ம வந்து என்ன செய்யணும்னு உணர்த்தி இருக்குது.
அருமை சார். அருமை. ஆ.
அப்போ அதை நம்ம ஆராய்ச்சி பண்ணுறப்ப மனிதர்களுக்கு என்ன செய்யணுங்கிறது அதிலிருந்து நமக்கு தோன்றுறது. அது இந்த இந்த மாதிரி நம்பர், அதுலேருந்து ஒவ்வொரு நம்பருக்கும் பல விதமான பயன்கள் நம்ம எடுத்துக்கிறோம்.
அருமை சார்.
அதனால் இந்த 8இல் பிறந்தவர்கள் மகத்தான சாதனையாளர்கள், மகத்தான வெற்றி பெற்றவர்கள். அவர் வழிபடக்கூடிய திருநள்ளாறு, திருப்பதி வெங்கடாஜலபதி, மதுரையில் இருக்கக்கூடிய முக்குருணி விநாயகர்.
அருமை சார். 8ஆம் நம்பரோட தத்துவத்தை ரொம்ப கிளியரா, ரொம்ப துல்லியமா, ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க சார். அடுத்ததா 9, 18, 27 இந்த தேதியில பிறந்தவங்களுக்கு 2026 எப்படி இருக்கும் சார்?
புதிய முயற்சிகள், புதிய சூழ்நிலைகள், புதிய வளர்ச்சிகள், இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சிறப்பான வலுவான சக்தியாக இந்த நம்பர் வந்து 9ஆம் நம்பரில் பிறந்தவங்களுக்கு உண்டு. தொழில், சிறு தொழில் வந்து பெரிய தொழில் செய்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒன்று தான்.
அதே மாதிரி பிரைவேட் தொழில் செய்யக்கூடிய தொழிலாளர்களுக்கு டஃப்பான ஒரு காலம். எத்தனை வேலை செய்யுங்க.
பூமியை தோண்டினால் புதையல், பூமியை தோண்டினால் புதையல்,
எண்களை தேடினால் விடியல்,
எண்களை தேடினால் விடியல். உலகை ரசித்திடும் உங்களின் கண்கள்
engal namathu kangal. உயர்வின் இருப்பிடம் 9 எண்கள்,
engal namathu kangal. அலையும் மனதிலும் ஆறுதல் கூறும்,
அழகிய உடலின் நோய்களும் தீரும்.
உழைத்தால் உயர்வோம் உண்மை உண்மை.
எண்கள் சேர்த்தால் இன்னும் நன்மை.
பண்டிட் அசோக்பாரதியின் engal namathu kangal.